இன்றைக்கி வந்து நான் என்ன செய்கிறேன்னா கேரட் அல்வா. கேரட் அல்வா செய்கிறது எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். டீஸ்பூனில் 2 ஸ்பூனு நெய் எடுத்துக்கணும் நம்ம. இது வந்து நாங்கள் வீட்டிலே பண்ணது, கடை நெய் இல்லை. 2 ஸ்பூன் நெய் எடுத்துருக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு முந்திரியும் திராட்சை எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம லைட்டாக கொஞ்சம் மீடியம் சைஸுக்கு வச்சு வறுத்து எடுத்துக்கணும். சிம்மில் வைக்கணும், ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது. இது லைட்டாக சூடாகலாம் போதும், ஜாஸ்தி வறுக்கணுன்றது இல்லை. இது அவ்வளோதான் போதும். இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், முந்திரி பருப்பு வந்து இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் வரும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். துருவினா ஒரு அரை கிலோ கேரட் எடுத்து, அரை கிலோ கேரட்டு துருவி இந்த அளவுக்கு துருவி வச்சுக்கணும். இப்போ நான் வந்து நெய் போட்டுக்கிறேன். அதுலேயே இந்த கேரட்டும் ஆட் பண்ணுறேன். இது வந்து நல்லா நம்ம வதக்கணும். அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் இதை வதக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும். இல்லைன்னா வந்து வேகாது கேரட். அதுக்காக வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் இதை வதக்கி எடுக்கலாம். சிம்மிலே வைக்கணும், ஃபாஸ்ட்டில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு நம்ம இது ஒரு 10 நிமிஷம் வதக்கலாம். இது 10 நிமிஷம் ஆன பிறகு இது கலரும் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நான் வதக்கிட்டேன். இப்போ வந்து நான் அரை கிலோக்கு வந்து 1/4 லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இது வந்து 1/4 லிட்டர் பால், காய வச்ச பால், பச்சை பால் இல்லை. இந்த அளவுக்கு நம்ம பாலை ஊற்றிடணும். இப்போ வந்து சர்க்கரை வந்து நாங்கள் வந்து கம்மியாக தான் எடுத்துருக்குறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எவ்வளோ வேணுன்றது அளவு போட்டுக்கணும். நான் வந்து அரை கிலோ கேரட்டுக்கு வந்து 1/4 லிட்டர் பாலுக்கு வந்து 1/4 கிலோ சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து சர்க்கரை கம்மியாக சாப்பிடுவோன்றதால கம்மியாக எடுத்துக்கிறோம் சர்க்கரை. அவ்வளோதான். இது வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் இது அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாவு வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். சிம்மில் வச்சு பண்ணால் கரெக்டாக ஒரு அளவுக்கு பதம் வந்துடும். நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படின்னா வந்து சீக்கிரம் கெடாது. இது நான் வெளியில் நாளைக்கு வரைக்கும் வெளியில் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை இதுக்கு. அதுக்காக தான் இந்த அளவுக்கு நம்ம ஒரு 5 நிமிஷத்தை வதக்கணுன்றதால. நல்லா அது பாவு கூடிடுச்சுன்னா அந்த தண்ணியெலாம் சுருண்டிடுச்சுன்னா நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. நான் வந்து ஏலக்காய் இப்போ போட போகிறேன். ஏலக்காய் எவ்வளோ போட போகிறேன்னா ஒரு சும்மா லைட்டாக நாங்கள் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுக்கிறோம். சும்மா ஒரு லைட்டாக ஒரு சிட்டிக்கு போடுற ஏலக்காய் வாசனைக்கு. உங்களுக்கு வேணும்னா போடலாம், வேணாம்னா விட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தேவைப்படுதுன்றதால நாங்கள் போட்டிருக்கிறோம். அவ்வளோதான். இது ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை சிம்மிலே வச்சு வதக்கி உங்களை நான் மீண்டும் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், 5 நிமிஷம் வதக்கி வச்சு இந்த அளவுக்கு வந்துடும். அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறோம் முந்திரியும் திராட்சையும், அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணலாம். அவ்வளோதான். இது வந்து நல்லா நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், போதும், முடிஞ்சது. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை காமிக்கலாம்.